இன்னைக்கு நம்ம பார்க்க போற பூவோட பேரு கிளாடியோலஸ். மே மாச கடைசியில ஒரு 10 கிழங்குகளை ஒரு பெரிய தொட்டியில ஒண்ணா நடவு பண்ணியிருந்தேன். என்னோட Potting mix என்னன்னு பார்த்தீங்கன்னா, செம்மண், ஆட்டு உரம், m sand, rock phosphate, அப்புறம் கடல் பாசி, கொஞ்சோண்டு வேப்பம் புண்ணாக்கு. இதில் நான் கொக்கோ பிட் சேர்க்கவே இல்லை. ஏன்னா கிழங்குகள் அப்படின்றனாலையும் மழைக்காலம் தொடங்க போகுது அப்படின்றனாலையும் கிழங்குகள் அழுகக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்குது அப்படின்றனால நான் கொக்கோ பிட் சேர்க்கல. தண்ணி நல்லா வடியணும் அப்படின்றனால எம் சாண்டு சேர்த்திருந்தேன். இதுக்கு தண்ணி மேலாண்மை அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, வாரத்துக்கு 2 தடவை தண்ணி ஊற்றுனா போதும். ரொம்ப தண்ணி ஊற்றுனா கிழங்கு அழுகி போக சான்சஸ் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இதில் எந்த விதமான பூச்சி தாக்குதலும் இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. இது பொதுவாக இது நடவு பண்ணுற காலம் அப்படின்னா மே மாசத்துலேருந்து செப்டம்பர், அக்டோபர் வரைக்கும் தொடர்ந்து நடவு பண்ணிக்கிட்டே இருக்கலாம். வாரத்துக்கு 2 கிழங்கு 3 கிழங்கு நம்ம நடவு பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா தொடர்ந்து பூக்களை நம்ம பார்க்க முடியும். நான் வந்து நட்டு 70லேருந்து 75 நாட்களுக்குள்ள எனக்கு பூக்கள் கிடந்துச்சு. ஒரு 4-5 கலர் கிடச்சிருக்கு. இன்னும் நிறையா பூக்கள் வேண்டிய கிழங்குகள் இருக்கு. வந்ததும் பகிர்றேன். நன்றி.